என்னையா இது புது படங்களுக்கு கூட்டம் வர மாட்டேங்குது, ஆனால் பார்த்தீங்கன்னா பழைய ரீலீஸ் படங்களுக்கு இது எத்தனை முறை டிவியில் போட்டிருப்பாங்க, எத்தனை முறை இது வந்து நம்ம யூடியூப்பில் பார்த்துருப்போம். வாலி திரைப்படத்தை ஏன் ரசிக்கிறாங்க? வாலி திரைப்படத்தில் வந்து அப்படி என்ன ஒரு பெரிய மாஸ் படமோ இல்லை ஒரு இதுவாக படமோ இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் அந்த படங்கள்லாம் நடிச்சு வெளியே வரும்போது இவர் தான் அடுத்த கமலஹாசன் அப்படின்ற அளவுக்கு வந்து விமர்சனம் பண்ணாங்க திரு அஜித்குமார் அவர்கள் மீது. ரீலே தேஞ்சு போச்சுங்க அப்படின்னுவாங்களே, அந்த அளவுக்கு தேஞ்சு போன படத்தை எடுத்து வந்து தேட்டரில் போட்டு லாபம் சம்பாதிக்கிறாங்க. இந்த அளவுக்கு ஒரு மாஸ் கொடுத்துருக்காரா ரஜினி, இவ்வளோ பெரிய மாசா அப்படின்ற மாதிரிலாம் இன்னைக்கு இருக்கிற அந்த டூ கே கிட்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களெல்லாம் இன்னைக்கு திரையரங்கு உரிமையாளர்களே ஃபீல் பண்ணுறாங்க. அட போங்க, புது படத்துக்கு கூட நான் பழைய படம் போட்டாலே எனக்கு எழுபது பர்சன்ட் எண்பது பர்சன்ட் ஃபுல்லாகுது அப்படின்ற மாதிரி வந்து நிலைமைக்கு வந்துட்டாங்க. இல்லை உண்மையிலேயே உங்களுக்கு படம்லாம் எடுக்க தெரியலையா, ஹீரோட கால் ஷீட் கிடச்சா போதும், நமக்கு இதில் பிஸ்னஸ் இருக்குது அதில் பிஸ்னஸ் இருக்குன்னு சொல்லி இதே வச்சு ஓட்டிடுறாங்களான்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. Recent Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சினிமுருகன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. இப்போ என்ன நம்ம டாபிக் பார்க்க போகிறோம்னா, சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கோலிவுட் வட்டாரங்களில் ரீ ரிலீஸ் படங்களுடைய ஆதிக்கம் வந்து அதிகமாயிட்டே இருக்குது. நிறைய படங்கள் வந்து ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. என்னையா இது புது படங்களுக்கு கூட்டம் வர மாட்டேங்குது, ஆனால் பார்த்தீங்கன்னா பழைய ரீ ரிலீஸ் படங்களுக்கு இது எத்தனை முறை டிவியில் போட்டிருப்பாங்க, எத்தனை முறை இது வந்து நம்ம யூடியூப்பில் பார்த்துருப்போம், எத்தனை முறை நம்ம டவுன்லோட் பண்ணி பார்த்துருப்போம் இந்த படங்களை. ஏன் இன்னும் சொல்ல போனால் எத்தனை முறை அந்த டைம்லேயே தேட்டரில் பார்த்துருப்போம் இந்த படங்களை எல்லாம். இந்த மாதிரி படங்களெல்லாம் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணும்போதும் கூட்டம் வந்து அள்ளுது. என்னையா காரணம் இது? என்ன இது? இந்த படங்கள்லாம் வந்து உண்மையிலேயே வந்து மக்கள் வந்து கூட்டம் வந்து பார்க்குறாங்களா, இவ்வளோ ரசிகர்கள் ரசிக்கிறாங்களா இப்படிலாம் கேட்டிங்கன்னா உண்மை உண்மையை சொல்லப்போனால் அது உண்மையிலேயே அந்த தாங்க உண்மையான செய்தியே. பில்லா, வாலி, ஷாஜகான், காதலுக்கு மரியாதை, சூப்பர் ஸ்டாருடைய அண்ணாமலை, சிம்புவுடைய விண்ணைத்தாண்டி வருவாயா, தனுஷோடைய யாரடி நீ மோகினி, சிவா மனசுல சக்தி, இன்னும் பல படங்கள் வந்து ரீலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் பல திரையரங்குகள். சரி, இந்த படங்கள்லாம் உண்மையிலே வந்து ரீலீஸ் பண்ணி வந்து ஓட்டி அதில் லாபம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடைக்குங்க. ஏன்னா அன்றைக்கி இருந்த டிக்கெட் ரேட்டோ அன்றைக்கி இருந்த ரைட்ஸோ வேறு, இன்றைக்கி இருக்கிற டிக்கெட் ரேட்டோ இன்றைக்கி இருக்கிற அந்த ரைட்ஸோ வேறு. இன்னும் சொல்லப்போனால் அன்றைக்கெல்லாம் இந்த திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா ஐம்பது ஸ்க்ரீன், அறுபது ஸ்க்ரீன், எழுபது ஸ்க்ரீன் தான் தமிழகம் முழுவதும் வெளியாகி இருக்கும். அன்றைக்கி இருந்த டிக்கெட் கட்டணத்தெல்லாம் கவுண்ட் பண்ணும்போது இன்றைக்கி இருக்கிற டிக்கெட் கட்டணத்தை கவுண்ட் பண்ணும்போது உண்மையிலேயே வந்து அது பெரிய விஷயமாக தான் வந்து இன்றைக்கி பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் ஒரு படத்துடைய ரிலீஸ் ரிலீஸ் பார்த்தோம். என்ன படம்னா பில்லா திரைப்படம். அஜித்குமார் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஏழில் நடித்து வெளியான திரைப்படம் தான் அந்த பில்லா. இது எல்லாருக்குமே தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வெளிவந்த ரஜினி நடித்த பில்லா திரைப்படத்துடைய ரீமேக் திரைப்படம் என்பது. இந்த படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி எப்படி அந்த படத்தை வந்து எடுக்க போகிறாங்க, என்னடா கான்செப்ட் காட்ட போகிறாங்க அப்படின்ற போது விஷ்ணுவர்தன் வந்து பக்கமாக அந்த படத்தை இயக்கியிருந்தார். அன்னைக்கு இருந்த ஸ்டைல்லையும் அன்னைக்கு இருந்த அஜித்தோடைய பர்ஃபார்மன்ஸை வச்சு அஜித்தை வைத்து இந்த படத்தை எப்படி எடுக்கலாம் அப்படின்றத ஒரு இதுவாக திகழ்ந்தாங்க. கண்டிப்பாக அந்த படத்துக்கு வந்து ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்தான்.
இந்த திரைப்படம் சமீபத்தில் கோயம்புத்தூர் கற்பகம் தேட்டரில் வெளியாகியிருக்கு. அந்த திரையரங்கில் எப்படி அந்த திரைப்படம் ஃபஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ கொண்டாடப்பட்டதோ அதை உடைய பல மடங்கு அதிகமாகவே அந்த ரசிகர்கள் வந்து கொண்டாடி இருக்காங்க. உண்மையை சொல்லப்போனால் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமாக தான் கருதுது. நானும் சில டிஸ்ட்ரிபியூட்டரையோ தேட்டர் ஓனர்ஸ் பற்றி பேசினேன். ஆனால் உண்மையிலேயே அந்த படம் நல்லா போகுதுன்னா நிஜமாவே தம்பி உண்மையிலேயே நல்லாவே போகுது. என்ன காரணமே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ரிலீஸ் ஆன படங்கள் கூட இவ்வளோ கூட்டம் வர மாட்டேங்குது, இப்போ வர ரிலீஸ் ஆகிற படங்கள் கூட. ஆனால் இந்த ரீலீஸ் படங்களுக்கு அசால்ட்டாக வருது, அழகாக வந்து ஆடியன்ஸ் பார்த்துட்டே போகிறாங்க. நான் கேட்ட டிக்கெட் கட்டணம் ஒரு இஷ்யூவான்னு கேட்டேன். அப்படிலாம் ஒன்றும் இல்லை. சில திரைங்களை நூறுரூபா கூட வைக்கிறாங்க, சில திரைங்களை எண்பது ரூபா கூட வைக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. இன்றைக்கி வர திரைப்படங்களுடைய கண்டென்ட் சரியில்லாதனால இந்த படங்களெல்லாம் இன்னமும் திரும்ப திரும்ப தேட்டர் அந்த எஃபெக்டோடு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஆடியன்ஸ் வர்றாங்க அப்படின்றது தான் வந்து இன்றைக்கி இருக்கிற அந்த விநியோகஸ்தர்களும் திரையரங்கு உரிமையாளர்களுடைய கருத்தாக நிலவுது. சரி, இந்த படங்கள்லாம் விட்டுருங்க. சரி, வாலி திரைப்படம் அது சரி, பில்லா திரைப்படம் ஒரு மாஸ் ஸ்டைலிஷ் படம், சரி ஓகே. வாலி திரைப்படத்தை ஏன் ரசிக்கிறாங்க? வாலி திரைப்படத்தில் வந்து அப்படி என்ன ஒரு பெரிய மாஸ் படமோ இல்லை ஒரு இதுவாக படம் படம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் இல்லை. ஆனால் அந்த திரைப்படத்தை சமீபத்தில் கமலா தேட்டரில் வெளியிட்டிருக்காங்க. கூட்டம் அள்ளுதுன்ற திரையரங்கு உரிமையாளர் சொல்கிறேன், நிஜமாவே சொல்கிறாங்க. இந்த அந்த எனக்கு தெரிஞ்ச அந்த திரைப்படத்தை கேடிவிலேயே அந்த படத்தை இன்றைக்கி வரைக்கும் ஒரு ரெண்டாயிரம் தடவை மேலே போட்டிருப்பான் அந்த படத்தை. இன்றைக்கி வரைக்கும் கேடிவிலேயே போட்டிருப்பாங்க அந்த படத்தை. ஆனால் அப்படி இருந்தும் கூட அந்த படத்துக்கு இப்போவும் வந்து ஆடியன்ஸ் க்ரௌட் அதிகமாக இருக்குது. அந்த சிம்ரன் அவர்கள் அஜித் அவர்கள் அந்த ஹாஸ்பிட்டலில் பேசுகிற சீனுக்கு அவ்வளோ கிளாப்ஸ் விடுதுங்க திரையரங்கில். அஜித்தோட பர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் இருந்திருக்கு அன்றைக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து அவ்வளோ சொல்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த படங்கள்லாம் நடிச்சுட்டு வெளியே வரும்போது இவர் தான் அடுத்த கமலஹாசன் அப்படின்ற அளவுக்கு வந்து விமர்சனம் பண்ணாங்க திரு அஜித்குமார் அவர்கள் மீது. இதே என்னடா புது வம்பா போச்சுன்னு அப்புறம் தான் என்ன பண்ணார், ஒரு ஸ்டைலிஷுக்கு மாறினார். பில்லா, ஏகன், அசல், மங்காத்தான்ற மாதிரி ஸ்டைலிஷ் மாறும்போது இல்லை இல்லை இவர் வந்து அடுத்த ரஜினிகாந்த் அப்படின்ற மாதிரி எழுத ஆரம்பித்தாங்க. இவர் கமலா ரஜினியா அப்படின்ற குழப்பத்திலே நான் யார் ஸ்டைலே வேணாங்க, எனக்குன்னு ஒரு தனி ஸ்டைலை உருவாக்கிட்டு போயிடுறேங்கன்ட்டு அவர் அஜித்குமார் அவர்கள் வந்து தனியாக ஒரு ஸ்டைலை உருவாக்கிட்டு அப்படி இப்படி நடித்தா கமல்ன்றீங்க, இப்படி நடித்தா ரஜினின்றீங்க, நான் யாரும் மாதிரி தாங்க, ஏங்க என்னுடைய பர்ஃபார்மன்ஸை நான் பண்ணுறேன், இதில் எப்படிங்க நான் அடுத்த கமலா ஆவேன் அடுத்த ரஜினி ஆவேன் அப்படின்ற மாதிரி எண்ணி நமக்குன்னு ஒரு ஸ்டைல் இல்லை, இவங்க என்ன பண்ணாலும் இவங்க ஏதாவது ஒரு கருத்தை நிலை வைக்கிறாங்கன்னு சொல்லி தான் அவர் வேறு ஸ்டைலில் போயிட்டார். சரி, இதெல்லாம் இந்த பக்கத்தெல்லாம் விடுங்க. சார் அஜித்குமார் படங்களே ஒரு மூணு நாலு படம் ரீலீஸ் பண்ணியிருக்காங்க. சரி ஓகே. இன்னும் இது இன்னொரு விஷயம் என்னென்னா, இல்லை தீனா வேறு ரிலீஸ் ஆக போகுது, அது வேறு ஒரு பெரிய விஷயம். இந்த படங்களுக்கே இவ்வளோ வரவேற்பு கொடுக்குறாங்கன்னா தீனா போன்ற மாஸ் படங்களுக்கு எந்த அளவுக்கு வரவேற்பு கொடுப்பாங்கன்றதை நீங்களே யோசிச்சு பாருங்கள். சரி, இதெல்லாம் விடுங்க. அண்ணாமலைன்னு ஒரு திரைப்படம், ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படம். இந்த படம் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு கிட்ட ஆகுது. இந்த படத்துக்கு இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. படத்தில் வர ஒரு பாட்டு இருக்கு பாருங்க, வந்தேன்டா பால்கார. அந்த பாட்டை ஒருத்தர் ஒரு நண்பர் வந்து ஒரு ரசிகர் வந்து ஸ்க்ரீனில் அந்த லைன் ஓடிட்டு போய் இவர் கூடவே பாடிக்கிட்டு அந்த பாட்டை பாடுறாரு. எப்போ வந்த பாட்டு, எப்போ வந்த படம் இது? கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலே முப்பத்தைந்து ஆண்டுகள் ஆகுது அந்த படம் வெளியே வந்து. இப்போ வந்து ஆனால் மீன் செத்த கருவாடு நீ செத்த வெறுகூடு கண்ணதாசன் சொன்னதுங்கன்ற அவ்வளோ அழகாக நின்று நிதானமாக ஏங்க ஒரு முப்பத்தஞ்சு வருடமாக ஒரு படத்துடைய பாட்டை ஞாபகம் வச்சு பாடுறாருன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ அழகாக அந்த படத்தெல்லாம் அன்றைக்கி ரசிச்சிருப்பாங்கன்ட்டு. இன்னமும் வந்து அந்த திரைப்படத்தை அவ்வளோ அழகாக ரசிக்கிறாங்க. அந்த அண்ணாமலை இது இதில் இந்த படங்கள்லாம் எத்தனை வாட்டி சன் டிவிலையும் கே டிவிலையும் போட்டு அடி அண்ணு அடித்து ரீலே தேஞ்சு போச்சுங்க அப்படின்னுவாங்களே, அந்த அளவுக்கு தேஞ்சு போன படத்தை வந்து தேட்டரில் போட்டு லாபம் சம்பாதிக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் தமிழ் சினிமா வரலாற்றில் ரீலீஸ் படங்களுக்கும் எப்பவும் ஒரு கிரேஸ் இருக்கும். அதாவது ஒரு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு படம் ரிலீஸ் ஆகும், ஒரு மூணு படம் ரிலீஸ் ஆகும், ரைட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் டிக்கெட் நீ ஒரு புக் my show எடுத்து பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு இருபது படம் குறையாமல் ரீலீஸ் படங்கள் இருக்குது இன்றைக்கி இன்றைக்கி இருக்கிற சென்னை சிட்டிலேயோ இல்லை தமிழ்நாட்டிலையோ அவ்வளோ படங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ புது படங்கள் மக்கள் பார்க்க ஆர்வமே இல்லையா, புது படங்களை வந்து மக்கள் ரசிக்கிறதே இல்லையான்னு கேட்டிங்களா, அதுலேயும் ஒரு விஷயம் இருக்குது. என்னென்ன, தரமான ஒரு படம், நல்ல ஒரு கதையை சொல்கிற படமாக இருந்தால் மக்கள் இப்போவும் கொண்டாட ரெடியாக தான் இருக்காங்க. ஆனால் இவங்க யாருமே இன்றைக்கி இருக்கிற டேரக்டர்ஸ் எல்லாருமே பெரியதளவு இந்த மாதிரி படங்கள் இப்போ எடுக்கிறதும் கிடையாது, கதையம் சொல்ல படங்களும் வர்றது இல்லை, நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற படங்களும் வர்றதே இல்லை. அரைச்சமாவையே அரைச்சிட்டு இருக்காங்கிற ஒரு கருத்து தான் நிலவுது. இன்னும் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த படங்கள் எல்லாமே டூ தௌசண்ட் அந்த ரேஞ்சில், அதாவது டூ தௌசண்ட்க்கு முன்னாடி வந்த ரேஞ்சில் வந்த படங்கள் இந்த படங்கள் எல்லாமே. ரெண்டாயிரத்துக்கு பிறகு பிறந்த நம்ம குழந்தைகள் இந்த இவர்களாக இருக்காங்க பார்த்த இளைஞர்கள், அவங்க வந்து அன்றைக்கி இருந்த ஓ இந்த நடிகர் இப்படிலாம் நடிச்சிருக்காரா, நம்மளாம் இது தெரியாமல் வந்து இப்படி இருக்குமே, இந்த அளவுக்குலாம் ஒரு மாஸ் கொடுத்துருக்காரா ரஜினி, இவ்வளோ பெரிய மாஸா அப்படின்ற மாதிரிலாம் இன்றைக்கி இருக்கிற அந்த டூ கே கிட்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களெல்லாம் இன்றைக்கி ரசிக்க வைக்குதுன்னா உண்மையிலேயே பெரிய விஷயம். இதெல்லாம் ரசிக்கும்போது பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, திரையரங்கு உரிமையாளர்களே ஃபீல் பண்ணுறாங்க, அட போங்க புது படத்துக்கு கூட நான் பழைய படம் போட்டாலே எனக்கு எழுபது பர்சன்ட் எண்பது பர்சன்ட் ஃபுல்லாகுது அப்படின்ற மாதிரி வந்து நிலைமைக்கு வந்துட்டாங்க. அதனால தான் இந்த ரீலீஸ் படங்களோட ஆதிக்கம் வந்து இப்போ அதிகமாகிட்டே இருக்குது. கடந்த ஒரு ரெண்டு மூன்று மாத காலங்களாக நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. இன்னும் சொல்லப்போனால் போன வருடம் தீபாவளியிலேருந்தே இந்த விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. ரீ ரிலீஸோடைய ஆதிக்கம் அதிகமாகிட்டே இருக்குது. இது சம்மந்தமாக ஒரு தமிழகத்தில் இருக்கிற ஒரு முன்னணி விநியோகஸ்தர்கிட்ட பேசும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, சார் இன்றைக்கி வர படத்தில் என்ன சார் கண்டென்ட் இருக்குது, யார் சார் தேட்டரில் உட்காந்து பார்க்குற அளவுக்கு படத்தை எடுக்கிறாங்க, அவ்வளோ அவ்வளோ லட்சத்தில் இருக்குது சார் படங்கள் எல்லாமே இப்போ வர்றது. ரீலீஸ் படங்கள் போட்டால் கூட ஒரு அட்லீஸ்ட் ஒரு டைம் பாஸுக்காச்சும் வந்து பார்க்குறாங்க சார், பரவாயில்ல அந்த படத்தை பார்த்த படம் ரொம்ப நாளாச்சுப்பா தேட்டரில் பார்த்து வாங்க சார் போய் படம் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி வராங்க சார். இப்போ சமீபத்தில் கூட ஒரு திரையரங்கில் நான் வரும்போது பார்த்தேன், ஒரு பில்லா படம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு ஐம்பது அறுபது பேர் நின்றுட்டு இருக்காங்க அப்போ அந்த தேட்டர் வாசலில். இது இதே தேட்டர் வாசலில் எத்தனையோ திரைப்படங்கள் காலை காட்சிக்கு ஆள் இல்லைன்னு தேட்டரை பூட்டி வச்சுருக்காங்கன்னு அந்த மேனேஜர்கிட்ட நான் பேசுகிற ஒரு டீ கடையில் டீ சாப்பிட போகும்போது அந்த மேனேஜர் வராரு, என்ன நான் ஷோ ஓடலையான்னு கேட்டால், இல்லைப்பா கூட்டமே வர்றப்பா, என்னத்தப்பா தேட்டரே மூடி தான் போய் வச்சுக்கிறோம் நிறைய நாட்கள் காலை ஷோக்கு ஆள் இல்லாமல் அப்படின்றாரு. இப்போ தேட்டரை திறந்து வச்சுருக்காங்க காலை ஷோக்கு, அவ்வளோ ஐம்பது அறுபது பேர் நின்றுட்டு இருக்காங்க. எது இன்றைக்கி ஒர்க்கிங் டே, திங்கட்கிழமை ஒர்க்கிங் டே. அப்போ பார்த்துங்க இன்றைக்கி இருக்கிற சினிமா உலகம் எங்கே போய் நிற்குது, ஏன் வந்து இதுக்கு உண்டான ஒரு ஸ்டெப் எடுக்க மாட்டாங்க? ஒரு கதைக்களத்துக்கு உண்டான டைரக்டருக்கு இன்னைக்கு இல்லையா, இல்லை உண்மையிலேயே உங்களுக்கு படம்லாம் எடுக்க தெரியலையா, ஹீரோவோட கால் ஷீட் கிடச்சா போதும் நமக்கு இதில் பிஸ்னஸ் இருக்குது அதில் பிஸ்னஸ் இருக்குன்னு சொல்லி இதே வச்சு ஓட்டிடுறாங்களான்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இன்னும் முக்கியமாக சொல்லப்போனால் இந்த டூ கே கிட்ஸ் இவங்க எல்லாம் இந்த அந்த படத்தை பார்த்து ரசிச்சிருப்பாங்க இல்லையான்னு தெரியாது. இன்றைக்கி அவங்கள ரசிக்க வச்சு தேட்டரில் ஆர்ப்பாட்டமாக ஆரவாரம், அமர்க்களம் எல்லாத்தையும் பண்ண வைக்குதுன்னா உண்மையிலேயே இந்த படங்கள் எல்லாமே ஒரு படி மேலே தான் சொல்லணும். எப்பவுமே ஓல்ட் is gold அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, அதுக்கு சிறந்த உதாரணங்கள் தான் இந்த படங்கள் எல்லாமே. காலத்தால் அழியாத காவியங்கள் கூட சொல்லலாம். எத்தனை இன்னும் முப்பது வருடம் இல்லைங்க, இன்னும் முப்பது வருடம் கழித்து பார்த்தா கூட இந்த படங்களை மக்கள் ரசிக்க ரெடியாக தான் இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற இயக்குநர்கள் கடந்த பத்து வருஷத்தில் எடுத்த படத்தை எங்கே ரீமேக் ரீரிலீஸ் பண்ணுறாங்களான்னு பாருங்கள், எந்த திரைப்படமும் வந்திருக்காது. பண்ணுவாங்க, எங்கேயாச்சும் ஒரு தேட்டரில் ஒரு ஷோ இல்லை ஒரு ரெண்டு ஷோ இல்லை ஒரு மூணு நாளைக்கு இப்படி தான் போட்டிருக்காங்களே தவிர மற்றபடி இங்கே ரீலீஸ் படங்களுடைய ஆதிக்கம் ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி அந்த படங்களுடைய கிரேஸ் எப்படி இருந்து, ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி வந்த படங்களுடைய கண்டென்ட் எப்படி இருக்குது, எல்லா தரப்பு ஆடியன்ஸையும் எப்படி ரீச் பண்ண வச்சுது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைக்கி இருக்கிற டூ கே கிட்ஸுக்கு புரிய வச்சிருக்கிறது தான் இந்த திரைப்படங்கள். உண்மையிலேயே சொல்லப்போனால் பல திரைப்படங்கள் வந்து வெளியாக காத்துட்டு இருக்குங்க. அஜித் அவர்களுடைய தீனா, சூர்யா அவர்களுடைய வேலு, விஜய் அவர்களுடைய துள்ளாத மனமும் துள்ளும், இந்த மாதிரி படங்கள்லாம் கூட இப்போ திரும்ப ரீலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போது மக்கள் வந்து படங்கள் பார்க்க ரெடியாக இருக்காங்க. ஆனால் நீங்கள் ஒழுங்கான படங்களை இப்போ கொடுக்கறது இல்லைன்றது தான் மிஸ்டேக். இதில் வந்து டிக்கெட் கட்டண உயர்வு, பார்க்கிங்கு காசுக்கு அதிகம், பாப்கார்னுக்கு இப்போ காசு அதிகம் இப்படிலாம் சொல்கிறதுலாம் வெறும் கட்டுக்கதைகள். அதிலெல்லாம் மக்கள் யாரும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. நீங்கள் ஒழுங்காக படம் எடுத்தீங்கன்னா தான் மக்களும் தேட்டருக்கு வந்து பார்க்க ஆர்வமாக இருப்பாங்க. வர்ற படங்கள் எல்லாமே அரைச்சமாகவே அரைச்சது, ஒரு கண்டென்ட்டும் இல்லை, என்னத்துக்கு இந்த படம் இப்படின்ற மாதிரி தான் இப்போ சமீப காலமாக எல்லா படங்களுக்குமே பெரிய லெவலில் விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. சினிமாவின் அழிவுக்கு அதாவது இப்படியே நோக்கி போயினே இருந்ததுன்னா கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் வெறும் ரீலீஸ் படங்களை வச்சு நான் சம்பாதிச்சுட்டு போயிருந்தா போங்க அப்படின்ற மாதிரி ஒரு கட்டத்தில் தள்ளப்பட்டாலும் தள்ளப்படும். சிங்கிள் ஸ்க்ரீன் டபுள் ஸ்க்ரீன் வச்சுருக்கலாம், என்னால் வருமானம் பத்து மொழியில் மூடவும் படும். இதில் எது வேணாலும் நடக்கலாம். உண்மையை சொல்லப்போனால் தரமான படங்களும் அனைத்து மக்களும் ரசிக்கக்கூடிய படங்களும் எடுத்திங்கன்னா இங்கே சினிமாவை ஆதரிக்க மக்கள் ரெடியாக தான் இருக்காங்க. இதை புரிஞ்சிக்கிட்டு டைரக்டர்களும் சரி, தயாரிப்பாளர்களும் சரி, நல்ல கதை அம்சம் உள்ள படங்கள், நல்ல திறமையான இயக்குநர்கள், நல்ல திரைக்கதையை கொடுக்கக்கூடிய படங்கள், அனைத்து தரப்பு மக்களையும் ரசிக்கக்கூடிய படங்கள் எடுத்தீங்கன்னா தமிழ் சினிமா உலகம் இன்னும் நல்லாவே இருக்கும். மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மலடா அண்ணாமலை.
ஆடைகள் என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான். பண்டிகை என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான்.
விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.